அண்ணே, இந்த ஏரோசிஸ் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தலையில் அங்கே பாருங்க, எனக்கு பாருங்க பாருங்க, என்னடா இது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் போடுவாங்கன்னா இங்கே
அண்ணாச்சாரி
வடை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு அதிரடி வடை
கரண்ட் போய் இப்போதான் கரண்டே வந்துச்சு.
வடை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு, எடுத்துடலாம்.
ஏன்ப்பா இதை வச்சிங்க? பச்சை மிளகாவும் சேப்பு மிளகாவும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வச்சு பாருப்பா, எதை என்ன சொல்லி சொல்கிறது?
யார் வச்சது?
உட்காந்துருக்குதோ, போய் அரைக்கவே மாட்டேங்குது.
சாம்பார் கூட கலந்து விட்டுக்கலாம்.
பார்க்கறதுக்கு
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
வேற லெவலா
இது இல்லை, வேறு லெவலு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், சவுசவ் கூட்டு, முட்டைகோஸ் பொரியல், வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த THAYALNAYAKI. அவங்களுக்கு தான் வந்து 10ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. THAYALNAYAKI அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை THAYALNAYAKI அக்காவோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவங்க பேரப்பிள்ளைகள் சரவணன், சங்கீதா, தேவகி, யோகராஜ், நந்தர் இவங்கெல்லாம் சேர்ந்துதான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
THAYALNAYAKI அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை
வேண்டிக்கிறோம்.
THAYALNAYAKI அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்க எல்லாருமே வேண்டிக்கிறோம்.
கடவுளை
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
THAYALNAYAKI தங்கச்சியோட ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் வந்து பேர பிள்ளைங்க, புள்ள குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு 3/6/2025 இன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து 10வது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் ஒரு 100-120 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்காங்க அனைவரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே THAYALNAYAKIயோட அக்கா ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
அண்ணே, இந்த ஏரோசிஸ் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தலையில் அங்கே பாருங்க, எனக்கு பாருங்க பாருங்க, என்னடா இது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் போடுவாங்கன்னா இங்கே
அண்ணாச்சாரி.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, உலைய போடுற நீங்கள் காயெல்லாம் வெட்டுங்க. காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
வெட்டு வெட்டுங்க, கொஞ்சம் வேகமாக பாருங்க.
வாங்க வெட்டுவோம். சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் வெட்டுவோம். இந்தாங்க, இதை எடுங்க. அருவாமனையெல்லாம் பிடிங்க.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் இப்போ காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ சூடாக டீ குடிக்க போகிறோம்.
அரே என்னடா அது அதிரசம் மாதிரி இருக்க?
போறீங்களா டீ கொடுக்க போறீங்களா?
பால் பாயசத்துக்கு பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பருப்பு தக்காளி ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். களி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி கூட வந்து மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் சேர்த்து வேக வச்சிடலாம். பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு சேமியா சேர்த்துக்கலாம். அது கூட பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட வந்து ஜீனியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உலைக்கு நல்லா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
பொறுமை பொறுமை.
சாம்பாருக்கு வந்து பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெங்காயம் போட்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு தக்காளி வெங்காயம் போட்டெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காயோல சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
முட்டைக்கோசு பொரியலுக்கு முட்டைக்கோசு வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டைக்கோசு வந்து ஒரு அரை வேக்காடு வேக வைக்கணும். பொரியலுக்கு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். சோறெல்லாம் வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
சவு சவு கூட்டுக்கு சவு சவு வேக வச்சிடலாம்.
சவுசை வந்து ஒரு அரை வேக்காடு வேகட்டும். அப்புறம் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு பொரியலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு கூட்டுக்கும் தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே சில பேர் சொல்கிறாங்க என்ன அண்ணியை போட்டு கொடை கொடையன்னு கேட்குறாங்க. என்ன சொன்னீங்க? என்ன மிளகா சொன்னீங்க? இப்போ என்ன மிளகா சொன்னீங்க?
சாம்பாருக்கு பச்சை மிளகா அவங்க தான் எடுத்து வச்சோம் மேலே.
இங்கே என்ன இருக்குது? அது கேட்கலண்ணே. இது என்ன மிளகா இது?
காஞ்ச பச்சை மிளகாயில் காஞ்ச மிளகா,
காஞ்சல சிவப்பு மிளகா,
சிகப்பு மிளகா. ஏன்ப்பா இதை வச்சிங்க?
சொல்லுங்க.
பச்சை மிளகாவும் சேப்பு மிளகாவும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வச்சு பாருப்ப எதை என்ன சொல்லி சொல்கிறது.
யார் வச்சது?
அக்கா வச்சு உட்காந்துருக்குதோ, போய் அரைக்கவே மாட்டேங்குது.
ஆ சொல்லுங்கண்ணே, யாரு நீ வச்சது?
ஏன் இந்த மிளகா எதுக்கு கொண்டு போனது?
எடுத்து போய்
முட்டைக்கோசு பொரியல் கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு பொரியல் கூட தாளிப்பை சேர்த்தாச்சு, அது கூட தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம்.
சவு சவு கூட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
இது எதுக்குண்ணே?
இது வந்து வடை போட போகிறாங்க தம்பி.
இந்த பக்கம் என்ன நடக்குது?
இந்த பக்கம் சவு சவு கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கி சவு சவு கூட்டு கூட சேர்த்துக்கலாம்.
இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு அதிரடி வடையா?
கரண்ட் போய் இப்போதான் கரண்டே வந்துச்சு. அதனால தான் வடை மாவை லாஸ்ட்டாக காமிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டே காமிக்கல வடை மாவு.
இப்போ சூடாக பண்ணி கொடுப்போம் மக்களுக்கு.
ஆமாங்க,
சாம்பார் கூட போட்டு சாப்பிட்டோம்.
சாம்பார் வடையா இன்னைக்கு?
உளுந்து வடை தான்.
சாம்பார் வடைனா சாம்பாரில் போட்டு சாப்பிட்றது.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வச்சுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வச்சுட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். அது கூட
வடை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு, எடுத்துடலாம்.
சூப்பரான பால் பாயசம் ரெடியாகி இறக்கி வச்சிருக்கிறோம். அது கூட வந்து நெய்யில் பொரிச்சு வச்சு திராட்சை, முந்திரி, ஏலக்காய் தூள் வச்சுருக்கோம். அது மாதிரிலாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அப்பா கலந்தவொடனே ஏலக்காய் தூள் வாசத்தை பொரியா உம்முன்னு இருக்குது. அரைச்சி வச்ச பொருளோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாம்பார் கூட கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
வேறு லெவலா?
இதில் வேறு லெவலு வந்து திருச்சிராப்பள்ளி வரையும் வேறு போகும் இருக்குது. இந்த வாசம் வந்து திருச்சிராப்பள்ளியில் போய் பிளைட் ஏறி சிங்கப்பூர் வரையும் போகும்போது தம்பி, அவ்வளோ தூரம் போகும்போது பாரு சாம்பார் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
எப்படி இருக்கு? எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பார்த்தியா?
என்னம்மா இருக்குது பார்க்குறதுக்கு.
மல்லிகைப்பூ போல சூப்பரான வெள்ளை சாதம் ரெடி ஆயிடுச்சு. சிங்கப்பூர் வரைக்கும் மனக்கும் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அது கூட சவ் சவ் கூட்டும் ரெடியா இருக்கு. முட்டைகோசு பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
சுவையான சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
அது கூட மெதுவடையும் ரெடி ஆயிட்டு, பாக்கு தட்டு, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், பாவசம் கப்பு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த தையல் நாயகி அம்மா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். அம்மா இந்தாங்கம்மா.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தையல் அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆமாப்பா.
சாப்பாடு போடுற தையல் நாயகி அம்மா குடும்பம் நல்லா இருக்கும்.
தையல் அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க அனைவரும் நல்ல விதமாக இருக்கணும், நல்ல செழிப்பாக இருக்கணும்.
தையல் நாயகி அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
தையல் நாயகி அம்மா ஆத்மா சாந்தி அடைய அவங்க குடும்பத்தை அனைவரும் நலமா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நல்லா ரெண்டு கையில ஓடி போயிரு. தையல் நாயகி அம்மாவுக்கு ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஐயா
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா அமோகமாக இருக்கணும்.
அப்படியே சாப்பாடு.
தையல் நாயகி அம்மா சாந்தி அடையணும்.
சூடு எப்படின்னா இருக்கு?
கடுமையாக இருக்கு தம்பி.
தையல் நாயகி அம்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்காங்க.
போட்டுறாத.
தையல் நாயகி அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
இந்த சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கும். தையநாயகி அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த தையநாயகி அம்மாவுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறோம்.
இந்த சாப்பாடு போடுறவங்க அவங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போடுற குடும்பம் நல்லா இருக்கும். நிறைய நல்லா ஒரு வரைக்கும் பாருங்க.
மத்தியானம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
மதியம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சோறு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு 120 பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ள சாப்பாட்டை வந்து அவங்க பாத்திரத்துல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
குழம்பு
என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் குடிக்கலாம். அவ்வளோ என்ன
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 120 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த தையல் நாயகி. அவங்களுக்கு தான் வந்து 10ஆம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. THAYALNAYAKI அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை
வேண்டிக்கிறோம்.
THAYALNAYAKI அம்மாவோட குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கால ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.
மறக்காம செஞ்சிருங்க.